யாருப்பா அது தமிழகத்துக்கு ஆளுநரே தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஆளுநர்கிட்டே போய் மனு கொடுத்துருக்கிறது? இப்படிதாங்க விஜயை பார்த்து நிறைய பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு தவெக தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களை வந்து மீட் பண்ணிருக்காருங்க. மீட் பண்ணி ஒரு மனு ஒண்ணு கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன மென்ஷன் பண்ணிருக்காரு அப்படின்னா, தமிழகத்துல சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்படணும், இங்க வந்து பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாம இருக்கு, அதனால பெண்களோட பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கைகளை வந்து எடுக்கணுமோ அதை வந்து எடுக்கணும். இது மட்டும் இல்லாம ஃபெஞ்சல் புயல் காரணமா நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு கரெக்டான நிவாரணம் போய் வந்து சேரவே இல்லை, அவங்களுக்கும் கரெக்டான நிவாரணம் போய் சேரணும்னு இது மாதிரி விஷயங்களை வந்து மென்ஷன் பண்ணிருக்காரு. இப்ப இந்த ஒரு விஷயம் தான் தமிழக அரசியல்ல மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்குங்க. இப்ப இதுக்குதான் நிறைய பேரு தளபதி விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்பா அன்னைக்கு ஆளுநரே தேவையில்லைன்னு சொல்லிட்டு அப்படிலாம் வாய்க்கிலேயே பேசினாரு, இப்ப போய் ஆளுநர்கிட்டே வந்து மனு கொடுத்துருக்காருன்னு இது மாதிரி கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த கேள்விக்கான காரணம் என்ன அப்படின்றது நமக்கே வந்து தெரியும். ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவரோட மாநாடுலே என்ன ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நாங்க ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா தமிழகத்துல கவர்னர் பொறுப்பே வந்து தூக்குறதுக்கு நாங்க வந்து வலியுறுத்துவோம், கவர்னர் பொறுப்பே தேவையில்ல அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி அவங்களோட அரசியல் கொள்கையை வந்து சொன்னாங்க. இப்படியெல்லாம் வந்து பேசிட்டு இன்னைக்கு அதே ஆளுநர்கிட்டயே போய் மனு கொடுக்குறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா அப்படின்னு இது மாதிரி பல பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி விஷயத்த விஜய் அவர்கள் மட்டும் பண்ணலங்க, நிறைய பேர் இதே மாதிரிதான் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளவு ஏன் திமுக பொறுத்த வரைக்கும் அவங்களோட அரசியல் கொள்கையும் இதே மாதிரிதான் வந்திருக்கும். எதுக்கு தேவையில்லாம ஆளுநரு, ஆளுநரே தேவையில்லை அப்படின்னு ஆளுநருக்கு எதிராக நிறைய கோஷங்கள் வந்து விட்டாங்க. ஆனா இதே தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து எதிர்கட்சி தலைவரா இருந்தப்ப நிறைய தடவை இதே ஆளுநரை மீட் பண்ணி தான் வந்து பேசியிருக்காரு. ஆளுநர்கிட்ட நிறைய தடவை வந்து போயிருக்காரு. இப்ப இதே மாதிரி ஒரு விஷயம்தான் தளபதி விஜய் அவர்களுக்கும் வந்து நடந்திருக்கு. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு தளபதி விஜய் அவர்களை நிறைய பேர் விமர்சனம் பண்ணாலும் இந்த விஷயத்துக்கு பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து விஜய் அவர்களை வந்து பாராட்டியிருக்காருங்க. இந்த மாதிரி பாராட்டி தான் ஒரு பதிவு வந்து போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்துல தளபதி விஜய் அவர்கள் வந்து குரல் கொடுத்து ஆளுநர் அவர்களை மீட் பண்ணி பேசியிருக்காரு பாத்தீங்களா, இது உண்மையிலே பெரிய விஷயம். பெண்களுக்காண்டி விஜய் அவர்கள் குரல் கொடுக்குறாருன்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு விஜய் அவர்களை பெருமையா வந்து பேசியிருக்காரு. annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்களை மட்டும் பாராட்டலாங்க, அதிமுகவையும் வந்து பாராட்டியிருக்காரு. ஏன்னா அதிமுக அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் சம்பந்தமா பெரிய போராட்டத்தை வந்து நடத்துனாங்க. யார் இந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு பேனர்லாம் வந்து ஒட்டி பெரிய போராட்டத்தை வந்து நடத்திட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது அதிமுகவையும் பாராட்டி annamalai அவர்கள் வந்து பேசியிருந்தாரு. சோ இது மூலமா நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, என்னை எதிர்க்கவங்களா இருந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயத்த அவங்க குரல் கொடுத்து பேசுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன், அவங்கள நான் பாராட்டுவேன் அப்படின்னு annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் இந்த ஒரு விஷயத்த கையில எடுக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காருங்க. ஆனா உண்மையிலே இந்த விஷயம் இவ்வளோ தூரம் வந்து ஒரு பூதாகரமா வெடிச்சிருக்கு அப்படின்னா இதுக்கு முக்கிய காரணமே annamalai அவர்கள் தான். ஏன்னா அவர் எப்போ ஒரு பிரஸ் மீட் வந்து கொடுத்தாரோ அதுக்கப்புறம் தான் இந்த நியூஸ் வந்து நியூஸ் சேனல்ஸ்ல இருந்து எல்லா இடத்துலயும் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் இது கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் கிட்ட போய் சேர ஆரம்பிச்சிச்சு. இந்த விஷயத்துல annamalai அவர்கள் என்ன நினைச்சாரோ அது இப்ப நடந்துருச்சு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஆனா என்னதான் இந்த விஷயத்துல வந்து vijay அவர்கள் ஆளுநரை டைரக்டா மீட் பண்ணி பேசியிருந்தாலும் இன்னும் இந்த விஷயத்துல அவர் களத்துக்கு டைரக்டா வந்து போறது, அட்லீஸ்ட் செய்தியாளர்களை சந்திச்சு ஒரு பிரஸ் மீட் கொடுக்கறது, இந்த மாதிரி அடுத்த லெவலுக்கு வந்து அவர் முன்னேறணுமோ அப்படின்னு தாங்க நமக்கு வந்து தோணுது. ஏன்னா எப்பயுமே vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல நடக்கிற விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து குரல் கொடுக்குறாரு, இல்லைன்னு சொல்லல. ஒரு அறிக்கை வெளியிடுறது, ஏதாவது ஒரு விஷயம் பண்றது அப்படின்னு இதே மாதிரியே இருக்காரே தவிர டைரக்டா மக்களை மீட் பண்ணி பேச மாட்டாரு, செய்தியாளர்களையும் மீட் பண்ணி பேச மாட்டாரு. இப்படியே யாரையுமே மீட் பண்ணி பேசாம சேஃபா அரசியல் பண்ணிட்டு இருந்தா எப்படிங்க? ஆனா என்னதான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய விமர்சனங்கள் பண்ணிட்டு இருந்தாலும் ஒரு சில பேரு இந்த விஷயத்துல விஜய பாராட்டிட்டு தாங்க வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்லப்பா, vijay அவர்கள் நல்ல மூட்ல இருந்தனால டைரக்டா ஆளுநரை போய் மீட் பண்ணிட்டு வந்தாரு. இல்லைன்னா என்ன இருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்க. டைரக்டா கவர்னருக்கே போன் பண்ணி, கவர்னர் சார் கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தா பனையூர் பக்கம் வந்துட்டு போங்களேன்னு சொல்லி இந்த மாதிரி சொல்லியிருந்தாலும் சொல்லியிருப்பாருப்பா. ஏதோ vijay அவர்கள் கவர்னரையாவது டைரக்டா மீட் பண்ணிட்டு வந்தாரு பாத்தீங்களா, அதுவே பெரிய விஷயம்னு vijay அவர்களை இந்த மாதிரி நக்கல் அடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு பல நாட்கள் ஆயுமே கூட இன்னுமே ஒரே மாதிரியான அரசியலை தான் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் என்னதான் பிளான் வச்சிருக்காரு, எப்பதான் செய்தியாளர்களை மீட் பண்ணி பேச போறாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.